DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நீர்க்கட்டி, சினைப்பை நீர்க்கட்டி நிறைய பேருக்கு இருக்குது. வயதுக்கு வந்த பெண்களுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால், இப்போ ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க, அதே போல் திருமணமாக போகிற பெண்கள், இவர்களுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருக்குது. அந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கிறவங்களை பார்த்திங்கன்னு சொன்னால் மாதாந்திர தீட்டு பிரச்சனை ஏற்படும். அதே போல் திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது வந்து தள்ளி போகிறத நம்ம பார்க்க முடியும். இதற்கு என்ன காரணம்? முதற் காரணமாக நம்ம சொல்கிறது உணவு முறை மாற்றம்தான். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் என்று சொல்வார்கள். தேவையான ஹார்மோன் அவங்களுக்கு வந்து ஈஜோஸ் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹார்மோன் வந்து ஒழுங்காக உற்பத்தி ஆகாது. அந்த ஹார்மோன் உற்பத்தி குறைபாட்டினால, இம்பேலன்ஸ்னால் என்னாகும், கண்டிப்பாக வந்து இந்த நீர்க்கட்டி ஏற்படும். அதே போல் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த நீர்க்கட்டி பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதே போல் உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, அதே போல் அவங்களுடைய துரித உணவு பழக்கம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த நீர்க்கட்டின்னு சொல்லக்கூடிய பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் வந்து அதிகமான பேருக்கு காணப்படுது. இதை வந்து எளிதில் நம்ம குணப்படுத்தணும்னு சொன்னால் நம்மளுடைய உணவு முறையை, இப்போ இருக்கின்ற பிள்ளைகளுடைய உணவு முறையை வந்து கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா மூன்று வேளையும் இந்த சாப்பிட மாட்டாங்க, சத்தான உணவு சாப்பிட மாட்டாங்க, போதுமான அளவு சாப்பிட மாட்டாங்க. அதே போல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் இயக்கம், உடல் உழைப்பு என்பது இவர்களுக்கு இருக்காது. இதன் காரணமாக அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு அவர்களுக்கு அந்த நீர்க்கட்டி ஏற்பட்டு மாதாந்திர தீட்டு பிரச்சனை ஏற்படுவது இயற்கையாக இருக்கின்றது. இதை வந்து நம்ம எளிதில் குணப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் உணவை சரி பண்ணிக்கிட்டு அதற்கு பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் மருந்துன்னு பார்த்தா சித்த மருத்துவத்தில் அசோக ஆதி வடி அப்படிங்கிற ஒரு மாத்திரை இருக்குது. அசோகப்பட்டை சூரணம் அல்லது அசோக பட்டை மாத்திரை அல்லது அசோக அரிஷ்டம் என்ற மருந்துகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் வெள்ளை பூசணி இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை பூசணியால் செய்யப்படுகின்ற வெண்பூசணி லேகியம் ஒரு மிகச்சிறந்த பயனை தரக்கூடியது. இதை வந்து என்ன பண்ணுங்கள், அசோகப்பட்டை சூரணமாக இருந்ததுன்னா இந்த மாதாந்திர தீட்டு பிரச்சனை இருக்கிறவங்க, அதே போல் நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கிறவங்க, அதே போல் அதிகமான உதரப்போக்கு இருந்தால் கூட இந்த அசோகப்பட்டை சூரணத்தை தொடர்ந்து ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடம் நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். எவ்வளவு எடுத்துக்கொள்ள வேண்டும், எத்தனை வேளை எடுத்துக்கொள்ளணும்னா காலையில் அதாவது இரண்டுலேருந்து நாலு கிராம் எடுத்து பாலில் கலந்து நம்ம ஆகாரத்திற்கு பிறகு நம்ம தொடர்ந்து சாப்பிட வேண்டும். மாத்திரையாக இருந்ததுன்னா அசோகாதி வடி என்ற மாத்திரை அல்லது அசோகப்பட்டை மாத்திரை அப்படின்னு சொல்லி சித்த மருந்து கடைகளை வாங்கி காலையில் இரண்டு மாத்திரை, இரவு இரண்டு மாத்திரை தொடர்ந்து நம்ம சாப்பிட்லாம். ஆறு மாதம் ஒரு வருடம் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த நீர்க்கட்டியும் படிப்படியாக வந்து கரைஞ்சி நார்மலுக்கு வந்துடும். அதே போல் அந்த மாதாந்திர தீட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை அந்த மாதாந்திர தீட்டையும் ஒழுங்குபடுத்தக்கூடிய ஆற்றல் அந்த அசோகப்பட்டைக்கு இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணி லேகியம், அந்த வெள்ளை பூசணி லேகியத்தை பத்து கிராம் எடுத்து காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். அல்லது மலை வேம்பாதி தைலம் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்கிறது. அது மலை வேம்பாதி தைலம் அல்லது மலை வேம்பாதி மாத்திரைன்னு இருக்குது. அந்த தைலமாக இருந்ததுன்னா ஒரு முப்பது எம்எல், அதாவது மாதாந்திர தீட்டான முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், இந்த மூன்று நாளும் முப்பது எம்எல் பழைய சோறு நீராகத்தில் கலந்து அந்த மூன்று நாளும் சாப்பிடணும். காலை வெறும் வயிற்றுல அந்த மூன்று நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பில்லாத சாப்பாடு தான் சாப்பிடணும். பழச்சாறு சாப்பிட்லாம், மோர் சாதம், தயிர் சாதம் உப்பு போடாமல் சாப்பிடணும், அல்லது பால் சாதம் சாப்பிட்லாம், பழங்கள் சாப்பிட்லாம். இந்த மூன்று நாளும் இப்படியாக இருந்து இந்த மருத்துவ முறைகளை நீங்கள் பின்பற்றி உணவு முறையை ஒழுங்குபடுத்தி மனநிலையை சந்தோஷமாக வச்சுக்கிட்டால் கண்டிப்பாக அந்த பிசிஓடின்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டி வராமல் தடுக்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.